அப்போ ஒரு காலம் இருந்தது, நான் சொன்னதை நீ கேளுல. இப்போல்லாம் அவங்களே சொன்னது நம்ம கேட்கணும். அப்படி தான் ஒரு புருஷனை மனைவியை உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஏங்க ஏதாவது பேசுங்களேன், தொடங்குங்களேன். அவன் சொன்னான், நான் எது பேசினாலும் பிரச்சனை வருது, வம்பு வருது, நீயே பேசுன்னா. அதுக்கு அந்த அம்மா சொல்லிச்சு, நான் பேசினாலும் நீ பொறுமையாக கேட்கணும். சரிண்ணே. சரிங்க மாமா, நான் வந்து காலையில் ஒரு வரி படித்தேன், ஒரு வார இதழில் ஒன்று படித்தேன், சொர்க்கம் நரகம்லாம் போட்டு வச்சுருக்கான், அது எனக்கு புரியல என்னன்னு. சொர்க்கம் நரகம்னா என்ன மாமா? ஒருவேளை நாம் ரெண்டு பேரும் போகிற இடம்தான் சொர்க்கமா அப்படின்னுச்சு. நாம் ரெண்டு பேரும் இருக்கிற இடம்தான் சொர்க்கமானுச்சு. அதெல்லாம் இல்லடி, பைத்தியமாட்டம் பேசாத, நாம் ரெண்டு பேரும் போகிற இடம் ஒரு காலத்தில் அது சொர்க்கம் ஆகாது, மாமா மட்டும் போகிற இடம் சொர்க்கம். அப்போ நான் எங்கே போவேன்? நீ நரகத்துக்கு தான் போவேன். அது சரி விடுங்க, நீங்கள் எப்பயும் அப்படி தான் பேசுவீங்க. சொர்க்கம்னா என்ன, நரகம்னா என்ன? சொர்க்கமா? இப்படி மாமா உள்ளே நுழைஞ்சன்னா சொர்க்க வாசல்ல ரம்பா ஊர்வசி மேனகா திலோத்தமை அழகிகள்லாம் கையை பிடிச்சி வாங்க வாங்க வாங்கன்னு அழைச்சிட்டு போவாங்க. அப்போ என்ன, நீ நரகத்துக்குள்ளே போனீன்னா ஒரு கருப்பு குரங்கு வந்து தான் உன்னை கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகும். போங்க மாமா, உங்களுக்கு இங்கேயும் பேரழகி அங்கேயும் பேரழகி, எனக்கு மட்டும் இங்கேயும். அப்போ அவன் ஜென்மத்துக்கு பேசுவான். இதுக்கு தான் நான் பேச மாட்டேன்னு சொன்னால் உட்கார வச்சு என்னை பேச வச்சேன்னுட்டு போனான். பெண்ணுக்குள் ஞானத்தை வைத்தான் புவி பேணி வளர்த்திடும் ஈசன் மண்ணுக்குள்ளே சில மூடர் நங்கள் மாதர் அறிவை கெடுத்தார். பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம், எட்டும் அறிவினில் ஆணுக்கு பெண் இளைப்பில்லை காண் என்று கும்மியடி. ஒருத்தரை ஒருத்தர் கொண்டாடணும் சார். கொண்டாடுவது தானே வாழ்க்கை சார். அது கொண்டாடுவதற்கோ மகிழ்ச்சி அடைவதற்கோ இடம் பொருள் இல்லை. எந்த இடமா இருந்தால் என்ன, அதை நமக்கு சாதகமாக்கி கொள்ளணும். வாழ்க்கையில் நாம் ஜெயிக்கணும்னா சார் ஒன்றை நாம் பதிவு பண்ணுவோம். பிள்ளைகளுக்கு சொல்லுங்க, 1000 பேரை எதிர்த்து நிற்கலாம், ஒருவரை கூட எதிர்பார்த்து நிற்கக்கூடாது. 1000 பேரை எதிர்த்து நிற்கலாம், ஒருவரை கூட எதிர்பார்த்து நிற்கக்கூடாது. எதிர்பார்ப்புன்றாலே ஒரு ஏமாற்றத்துக்கு நம்ம தயாராக இருக்கணும். அந்த எதையுமே நம்முடைய முயற்சி, நம்முடைய உழைப்பு, அப்படித்தானே பெரியவங்க நமக்கு வாழ்ந்து காட்டி அழகுபடுத்தியிருக்காங்க. அதனால தானே சாட்சி மனசாட்சி எல்லாத்தையும் கொண்டு வந்திருக்கிறான். நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய தர்மங்கள் ஏராளம் ஐயா. ஏராளமான தர்மத்தை உலகத்துக்கு சொல்லி கொடுத்த நாடு இது. சொல்லி கொடுத்தவன் தர்மத்தோடு வாழ்ந்த பூமி இது.
இப்போ தான் அது வந்து தர்மம் ஒரு மாகையாக போய்கிட்டு இருக்கு இல்லையா? சப்ரிஸ்டார் ஒருத்தர் ரிட்டையர் ஆகிட்டார் சார் கூடுவாஞ்சேரியில். அவர் சொன்னார் சமையல்காரங்கிட்ட, நான் ரிட்டையர் ஆகிட்டேன்டா, இனிமேல் பென்ஷன் மட்டும்தான். நேற்று வரைக்கும் நான் வசதியாக மாத சம்பளம் வாங்கினேன், நமக்கு கூட்டு காய்கறி பதார்த்தத்தோட கீரையோட சாப்பாடு சாப்பிட்டோம், இனி அது சரி வராது. ஒரு நாளைக்கு வத்த குழம்பு, ஒரு நாளைக்கு மோர் குழம்பு, ஒரு நாளைக்கு தயிரோடு விடு, சிம்பிளாக வாழ பழகணும் என்ன அப்படின்னார். அப்படியே வாழ்ந்தான். ஒரு மாதம் ஆச்சு, 2 மாதம் ஆச்சு. எப்பயுமே அவர் சப்ரிஸ்டார் சாப்பிட்ட பிறகு தான் இவன் சாப்பிடுவான். ஒரு நாள் 2 மாதத்துக்கு பிறகு ஒரு நாள் உள்ளே போகிறாரு, அவன் சாப்பிட்டுங்கிறான். வடை பாயாசம் கூட்டு பொரியல் எல்லாம் இருக்குது. என்னடா நான் வெறும் மோர் குழம்பு ஊற்றி தின்னுட்டு வரேன், நீ என்ன வடை பாயாசம் கூட்டு? சாமி நீங்கள் தான் ரிட்டையர் ஆனீங்க, நான் இன்னும் ரிட்டையர் ஆகலைன்னா. இப்போ தர்மம் கூட ஆளாளுக்கு ஒரு விதமாக போச்சு ஐயா. தர்மம் போச்சு, பொதுநலம் குறைஞ்சி போச்சு இப்போ இல்லையா? மன்னிக்கணும். ஏன்னா எத்தனை பேருங்க இந்த கல்லூரியெல்லாம் தொடங்கினாங்க, பள்ளியெல்லாம் தொடங்கினாங்க. இவ்வளோ சிறப்பெல்லாம் எதுக்கு சார்? சமூகத்தின் நன்மை கருதி தொடங்கப்பட்டது. அதில் வரக்கூடிய எவ்வளோ கஷ்டம்லாம், அதில் நடத்துறதெல்லாம் எவ்வளோ சிரமம்ன்றது இப்போது இந்த நூற்றாண்டில் மிக சாதாரணமான விஷயம் இல்லை சார். எதையுமே தொடங்கியதை தொடர்ந்து நடத்துவது என்பதுதான் மிகப்பெரிய சாதனை. தொடங்குவது சுலபம், அதை தொடர்ந்து வெற்றி காண்பது தான் பெரிய விஷயம். எவ்வளோ இருக்குங்க சுயநலம் பெரிய, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால தான் பிள்ளைகளுக்கு அறிவை ஊட்டுவதை விட அன்பின் மூலமாக பண்பாட்டை சொல்லிக் கொடுப்போம். படிப்பு வேலை வாங்கி கொடுக்கறத விட பண்பாடு வேலை வாங்கி கொடுங்க சார், இல்லையா? எவ்வளோ விஷயங்கள் நான் நிறைய சொல்லுவேன் அந்த ரூட்டில். இருந்தாலும் ஒன்றை சொல்கிறேன். 2 வருஷத்துக்கு முந்தி ஒரு தாசில்தார் சார் ஆஃபீஸுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கிணத்துல எவ்வளோ தண்ணி இருக்குதுன்னு எட்டி பார்த்தார். எட்டி பார்த்த தாசில்தார் இடறி விழுந்துட்டார் உள்ள. 100 அடி ஆழம், கொஞ்சம்தான் தண்ணி. உழுந்த சத்தம் கேட்ட ஆஃபீஸே நடுங்கின்னு ஓடியாந்தது. குய்யோ முறையான்னு கத்தனானுங்க. பக்கம் பக்கத்தெல்லாம் கயிறெல்லாம் வாங்கி 100 அடி அளவுக்கு நீட்டாக கயிறை முடிச்சு போட்டு உள்ளே விட்டு ஏதோ மூர்ச்சையோட உயிரோடு இருந்தார். நல்ல வேளை தப்பிச்சார் தாசில்தார். ஐயா கையை பிடிச்சிங்க கையை பிடிச்சிங்கன்னு கத்தி அவரை கையை பிடிக்க வச்சு கயிறை மொல்ல பிடிச்சி தூக்குனாங்க சார். பாதி வரைக்கும் வந்துட்டார் சார் தாசில்தார். அந்த நேரத்தில் படுபாவி இந்த பியூனு ஓடியாந்தான், இந்த தாசில்தார் டிரான்ஸ்ஃபர் ஆகிட்டாருன்னா அப்படியே உள்ள விட்டு போட்டான் சார். அப்படியே பாதியிலே விட்டுட்டு போட்டான் சார். தாசில்தாரும் பழைய இடத்துக்கு போயிட்டார். எல்லாம் புது தாசில்தாரை வரவேற்கிறதுக்கு போயிட்டான்.
அப்படின்னா மனித நேயம் எங்கே சார் இருக்குது? வருத்தத்தோடு சொல்கிறேன். நம்ம பெரியவங்கெல்லாம் நமக்கு அதை சொல்லி கொடுத்தாங்க, அன்பாயிரு. அந்த ஆஹா நான் எழுத்துக்கு விளக்கம் சொன்னாங்க, தர்மத்தை சொல்லி கொடுத்தாங்க. அறம் ஜெய விரும்புன்னா முதல்ல விரும்பினா தானே அறத்தை செய்ய முடியும், விரும்பாதனை எப்படி செய்வீங்க? அதனால தான் நான் ஆசிரியர்களுக்கு கூட நான் பாடம் நடத்தும் போது சொல்லுவேன், ஆசிரியர்களுக்கெல்லாம் பயிற்சி சொல்லும்போது சொல்லுவேன், என்னை பிடித்தால்தான் நான் நடத்துகிற பாடமும் பிடிக்கும், என்னை பிடிக்கவில்லை என்றால் நான் சொல்வதும் பிடிக்காது. உண்மை இது. அப்பாவை பிடிச்சாதான் பிள்ளைக்கு அப்பா என்ன சொன்னாலும் சரின்னு கேட்பான், அம்மா பிடிச்சாதான் கேட்பான். அந்த பிடிக்க வைக்கிற ஒன்று தான் அந்த இனிமையாக பேசுவது, இனிமையாக பழகுவது. இதை விட எங்கே இது பண்ண முடியும்? பெருந்தலைவர் காமராஜர் விழா முந்தாநாள் பேய்க்குளத்தில் நடந்தது. அது ஒரு பெரிய வேடிக்கை. என்னை கூப்பிட்டாங்க ஃபோன் பண்ணி, ஐயா பெருந்தலைவர் விழா கொண்டாடுறோம், வரணும், நீங்கள் தூத்துக்குடி வந்தால் ஏர்போர்ட்டில் வந்து நாங்கள் உங்களை கூப்பிட்டுக்கிறோம். என்ன ஊரியான்னு? பேய் குளம்னா இருக்குது, பேய் குளம்னா ஐயா அது எதுவும் பக்கத்தில் என்ன? சாத்தான்குளம் பக்கத்தில் என்ன? நல்ல பேர் வச்சுக்கிறீங்களாப்பா, சாத்தான்குளம் பேய்க்குளம். உண்மையிலே போனோம், அங்கே போய் நடத்திட்டு தான் பிரம்மாண்டமான விழான்னு வச்சுங்களேன். முந்தா நாள் அங்கே தான் நடத்திவிட்டு நேற்று நாகர்கோயில் இங்கே வரணுன்றதுக்காகவே நாகர்கோயிலே தங்கிட்டு அண்ணன் துரையண்ணனுடைய சொல்லு காப்பாற்றணுன்னே நான் இங்கே வந்தேன். நான் ஏன்னா நானும் நிகழ்ச்சிகள் நடத்தியிருக்கிறேன் சார் ஒரு காலத்தில். அது எவ்வளோ கஷ்டம் தெரியுங்களா? எத்தனை படி ஏறணும் தெரியுங்களா? எவ்வளோ சிரமம் தெரியுங்களா? ஒரு தனி மனிதனுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த விருப்பமும் ஆர்வமும் தான் அதற்கு அடிப்படை காரணம்னா 219ன்னு வியப்பாக இருக்குது எனக்கு, ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அதனால் நம்ம எந்த இடத்துலையும் நாம நாம இருக்கிறோம் அப்படின்ற ஒரு குணம் நம்ம இடத்துல இருந்ததுன்னா எதையுமே நமக்கு சாதகமாக்கிக்கலாம், பாதகத்தை கூட சாதகமாக்கலாம். நான் தென்கச்சி சுவாமிநாதன் ஐயாவுடன் நெருங்கி பழகினவன். நான் 7 ஆண்டுகள் ஐயாவுக்கு ரொம்ப நண்பர் அவர். 7 ஆண்டுகள் நான் அவரும் நானும் காரில் பயணம் பண்ணேன் சார். எத்தனையோ நிகழ்வுகள் மறக்கவே முடியாது. இலக்கிய உலகத்தின் காமராசர் அவர். ஒத்த ரூபாய் கூட கையில் எடுத்து போகல வீட்டுக்கு. தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை பிள்ளைகளுக்கும், ஏழை பிள்ளைகளுக்கும் அதை அனுப்பி வைத்த பெருமை உடையவர் ஐயா அவர். சத்தியமான வார்த்தை இது. ஒரு ரூபா கூட வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகல அவர். அவர் பெரிய நிலச்சுவாந்தர் தெரியுமா? துரையண்ணனு கூட தெரியுமோ தெரியாது. பெரிய நிலச்சுவாந்தர் சார் அவர். ஆனால் வாழ்நாள் முழுவதும் மகாபாரதத்தில் வர விதுரர் மாதிரி வாழ்ந்தார் ஐயா அவர். விதுரர் மாதிரி வாழ்ந்தார். உண்மையிலேயே அப்படி வாழணும்.
சாதாரணமான மனுஷன் இல்லை. அவர் கூட நான் போகும்போது என்னென்ன அனுபவங்கள் தெரியுமா, மறக்க முடியாத நிகழ்வுகள். அவர் முதல்ல ஒரு தென்காசியில் பேசணுன்னாங்க, முதல்ல போயிட்டார் அவர். மறுநாள் நான் வந்து தூத்துக்குடியிலேருந்து ஏர்போர்ட்லேருந்து நாங்கள் காரில் போகிறோம். நான் 2-3 பேர் சேர்ந்து போகிறோம். அது அப்படி போகிற வழியில் ஒரு நல்ல அழகான பறந்து விரிந்திருக்கிற ஒரு மரம். கொஞ்ச நேரம் நல்லா இருக்க, பசுமையாக இருக்க, இங்கே இறங்கி கொஞ்ச நேரம் இருந்துட்டு போகலாமான்னு. சார் நான் இறங்கி உள்ளே அப்படி வர்றோம். அங்கே ஒரு 4 நண்பர்கள் குற்றாலத்தில் குளிக்க வந்தவன் போலகுது. அழகாக ஒரு பெட்ஷீட்டு நல்லா விரிச்சிட்டு அருமையாக வேண்டியதெல்லாம் வாங்கியாந்து அங்கே வச்சுருக்கான் சார். வேண்டியதெல்லாம் வாங்கியாந்து வச்சுருக்கான். அது பெரிய விசேஷமான பொருள் போலகுது. ஏன்னா பல இடங்களில் நாங்கள் நெருக்கடிக்குள்ள ஆளாக இருக்கிறோன்றதுக்காக சொல்கிறோம். வச்சுட்டு எல்லாமே டம்ளர்லாம் அழகாக வச்சுட்டு எல்லாத்தையும் ஊற்றி ஷேர் பண்ணிவிட்டு, நான் அப்போ தான் எனக்கு கூட ஒருத்தர் விளக்கம் சொன்னார், சாப்பிட்றதுக்கு முந்தி சியர்ஸ்ன்றீங்களே என்னடான்னு, அளவு சரியாகுதான்னு பார்த்துக்குவோன்னா. அந்த மாதிரி ஊற்றிட்டு இவங்க உட்காந்துங்கிறாங்க. அந்த நேரத்தில் நான் கிராஸ் பண்ணுறேன், என்ன ஒருத்தன் பார்த்துட்டான், ஏய் புலவரையா வந்துட்டாரான்னா. அவன் என்னை எங்கே பார்த்தாலும் எங்கள் பழகியிருக்கான், எங்கள் ஊர் தாம்பரம் பக்கம்தான் இருந்தாள். புலவரையா வந்துட்டாரா, மங்களகரமாக ஒரு நகைச்சுவை சொல்லுவார், தொடங்குவோம்னா. எதுக்கு எதிராக தேவை, இதுக்கு போய் மங்களகரமாக ஒரு நகைச்சுவை கேட்குறானேன்னு நினச்சி மனசு கஷ்டமாக இருந்தது. அந்த நேரத்தில் பரவாயில்லடா ஐயா பார்த்துட்டோம் அதுவே போதும்னு ஒருத்தன் என்ன பண்ணான், அதை ஒரு விரலை விட்டு ஒரு சொட்டு எடுத்து பூமாதேவியில் விட்டான். 4 பேரும் விட்டான். அப்போ தான் நான் சொன்னேன், இப்படி உலகத்தில் இருக்கிற 600 மில்லியன் கோடி மக்களும் ஆளாளுக்கு ஒரு சொட்டு பூமியில் விட்டால் பூமி சுத்துதுன்னு எங்கள் வாத்தியார் சொன்னது நிஜம்தான்னு நான் முடிவு பண்ணுறேன். அதில் ஒருத்தன் சொன்னால், சூப்பர் நகைச்சுவைடா, இதை விட என்னடா வேணும், அது நமக்கு ஏற்ற மாதிரியே இருக்குது அப்படின்னு ஆரம்பிச்சிட்டான் சார் அவன் வேலையை. அதனால் போய் நம்ம வெறுக்கலாமா? அங்கே வந்து வெறுத்தால் விரோதம் வரும். விரோதத்தை கூட விருப்பமாக மாற்றிக்கொள்ளுகிற பக்குவம் நமக்கு வாய்க்கப்பெற்று விட்டால் எந்த மனிதனையும் நாம் இழக்க மாட்டோம். எந்த மனிதனையும் இழக்க மாட்டோம் சார். அதை நான் அவர்கிட்ட கற்றுக்கிட்ட பாடம் சார். எப்பயும் அவர் மகிழ்ச்சியாக இருப்பார். உங்களுடைய முகம் எப்பயுமே இருக்காது. நீங்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் மேட்சில் பார்த்தீங்கன்னா தோனி கேப்டனாக இருப்பார் பார்த்தீங்களா? எனக்கு தோனி ரொம்ப பிடிக்கும். ஏன் தெரியுங்களா? சில பேர் பந்தை பிடிச்சிட்டான்னா ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணுறான், தொடையை தட்டுவான். அவன் உலகமே அக்கப்ப கேமராவை ஃபோக்கஸ் பண்ணுவான் அவனை, அவன் தொடையை தட்டுவான். இன்னும் ஒருத்தன் அப்படியே வானத்தை பார்ப்பான், இன்னும் ஒருத்தன் எகிரி குதிப்பான். ஆனால் தோனி மட்டும் பாருங்கள், சிக்ஸர் அடித்தாலும் அதே முகம்தான், போர் அடித்தாலும் அதே முகம்தான், அவுட் ஆனாலும் அதே முகம்தான், வின் பண்ணாலும் அதே முகம்தான், தோற்றாலும் அதே முகம்தான். எப்படி அவனால் இருக்க முடியுதுன்னு கேட்டாங்க நிருபர். என்னுடைய பிளானிங், திட்டமிடல் சரியாக இருக்கும், அதனால் நான் எதை பற்றியும் அச்சப்படவும் மாட்டேன், ஆச்சரியப்பட மாட்டோம்னாரு.
அப்போ இந்த ஒரு தன்மை நமக்கு வேணும் இல்லையா? நம்ம எதிலிருந்தும் கற்றுக்கொள்ளலாம், எதிலிருந்தும் கற்றுக்கொள்ளலாம் சார். அதனால தான் நான் இந்த உதாரணத்தை சொன்னேன். ஏன்னா நம்ம அதை வந்து வெறுக்கக்கூடாது. நான்லாம் ஆசிரியர்களாக இருந்து மாணவர்களோடு பழகினதுனால சொல்கிறேன். நான் எதையும் வெறுக்கிறதுன்றது வரலாற்றிலே கிடையாது. அவன் தப்பாக எழுதுனா கூட சந்தோஷமாக படிப்பேன். கோவலன்றது எழுதுறதுக்கு கேவலன்னு எழுதிக்கிறான். ஏண்டா காலை எடுத்தேன்னு. மன்னனுக்கு அதிகாரம் இருந்தது, தலையை எடுத்தான். எனக்கு அவ்வளோ அதிகாரம் இல்லை, என்னால் முடிஞ்சது அவன் காலை எடுத்தேன்னா. எனக்கு அப்போ தப்பு தெரியல சார், அவன் சமாளித்த அழகு தான் சார் எனக்கு தெரிஞ்சுது. இவன் வாழ்க்கையில் ஜெயிப்பான், இவன் அநேகமாக வார்டு மெம்பராக வந்தாலும் வருவான். ஏன்னா அதை வந்து பேச தெரியுது பார்த்தீங்களா? தயவு செஞ்சு பிள்ளைகளுக்கு பேச கற்றுக் கொடுங்க. அவனுக்கு ஒன்றும் தெரியல சார். மனப்பாடம் பண்ணுறான், மனப்பாடம் பண்ணி மார்க்கை கொண்டு போய் அப்படியே மார்க் வாங்குறதுக்கு இயந்திரமாக ஆக்கிறமே தவிர, இன்னும் சொல்லணும்னா ரெண்டு வார்த்தை மனுஷங்கிட்ட இருந்து வரும். ஒன்று அறிவு சார்ந்த வார்த்தை மூளையிலிருந்து வரும், இன்னொன்று அன்பு சார்ந்த வார்த்தை இதயத்திலிருந்து வரும். அன்பு சார்ந்த வார்த்தையை இதயத்திலிருந்து வரவழைக்க பெருமையும் சிறப்பும் தாய்க்கும் தந்தைக்குமாகிய வீட்டுக்குள்ளே தான் சார் இருக்குது அந்த பயிற்சியே. அறிவு பாடம் அங்கே கொடுக்கட்டும் வாத்தியார், வேறு வழி இல்லை அவருக்கு. அவர் அதை கொடுக்கறதுக்கு எவ்வளோ சிரமப்படுறாருன்றது உங்களுக்கு தெரியும். இப்போது என்னென்ன நடக்குது, எங்கெங்கே நடக்குது, அக்கிரமங்கள் நடக்குது. ஒவ்வொரு வாத்தியாரும் தினம் எழுந்து உயிரோடு வருவோமானே போகிறான். இப்போது ரொம்ப கஷ்டம் சார். இப்போ இருக்கிற சூழ்நிலை வேறு. ஏன் எதற்கும் எதுவும் கேட்க முடியாது, நிர்பந்தங்கள். உங்களுக்கு நான் விளக்கணும்னு அவசியமே கிடையாது. ஆனால் அன்னைக்கெல்லாம் அப்படி இல்லை. ஒரு காலத்தில் உண்மையான கல்வி இருந்தது, உண்மையான பெருமை இருந்தது, உண்மையான மதிப்பீடு இருந்தது. அதனால தான் மாதாவுக்கும் பிதாவுக்கும் அடுத்த குருவுக்கு அந்த இடத்த கொடுத்தான். இப்போ என்ன ஆச்சு? சிக்கலில் இருக்குது. அது இருக்கட்டும் விடுங்க. அதனால் எந்த சூழ்நிலையிலும் நாம் நினைக்கிறோம், குடிச்சிட்டு வரானே அவங்ககிட்ட கூட சில குணங்கள் இருக்குது சார். குணக்கேடன் வேற, குணக்கேடன் வேற. கவியரச கண்ணதாசனை பேசும்போது அன்றைக்கி அதான் நான் சொன்னேங்க, குணக்கேடன் வேற. அவன் வந்து கண்ணாமண்ணான்னு பேசுவான், குணத்தோடு பேசுகிறவனு இருக்கிறான் நிறைய இடத்துல. அதனால தான் அவள் ஒரு தொடர்கதையில் பாடுகிற போது அந்த தெய்வம் தந்த வீடுன்றதில் அவன் குடிச்சிட்டு தான் பாடுறான். அப்பயே அந்த பாட்டு எப்படி தெரியுமா வந்தது அவருக்கு சார்? அந்த பாட்டை வந்து அரங்கண்ணல் தயாரிக்கிறாரு, MS Viswanathan இசையமைக்கிறாரு, மெட்டு கொடுத்துட்டாரு. 3 நாளாக பாட்டு வரல, அந்த மெட்டுக்கு ஏற்ற சொல்லு கிடைக்கல அவருக்கு, திகைக்கிறாரு. அப்போ என்ன பண்ணுறாரு, வெளியில் மழை பெய்யுது, உதவியாளர் அசிஸ்டண்ட்டை கூப்பிடுறாரு. எப்பா 3 நாளாக ஒரு சொல்லும் வரல, மது வாங்கின்னு வா போ அப்படின்னார். அதுக்கு அவன் சொன்னான், உதவியாளன், ஒரு வரியாவது எழுதுனா தானே நம்ம போய் கேட்டால் வாங்கி கொடுப்பான், ஒரு வரி சொல்லு கூட எழுதாமலே 3 நாளாக உக்காந்து அவன் போட்ட சாப்பிட்ட சாப்பாட்டை சாப்பிட்டுட்டு மதுக்கு வேற காசு கொடுறான்னா கொடுப்பாங்களா? அது தகராறு வந்துடும்னா நம்மளை வீட்டை விட்டே வெளியே அனுப்பிடுவான்னு உதவியாளர் சொன்னார். உடனே கண்ணதாசன் கோபம் வந்தது. வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சா என்ன, ஆண்டவன் தந்த வீடு வீதி இருக்கு அப்படின்னாரு. அடே இது நல்லா இருக்க, ஆண்டவன் தந்த வீடு வீதி இருக்குன்னு எழுதினாரு. ஆண்டவன் சொல்ல எடுத்துட்டு தான் தெய்வம் தந்த வீடு வீதி இருக்குன்னு அடுத்தது அந்த பாட்டா மாத்தினார். அப்ப அந்த சூழ்நிலையை தனக்கு மாத்திக்கிறார் பார்த்தீங்களா? EVK சம்பத்தும் அவரும் தமிழ் தேசிய கட்சி கூட்டத்தில் பேச போறாங்க சார். தமிழ் தேசிய கட்சி கூட்டத்தில் பேசுகிற போது அங்கே வந்து இவர் பேசிக்கிட்டு இருக்கார் கண்ணதாசன். ஒருத்தன் கல்லால் அடிச்சுட்டான், முழங்கையில் அடிபட்டு ரத்தம் ஒழுகுது. ராமகண்ணப்ப கூட வந்தவர் அவருடைய உதவியாளர், அவர் சொல்ல சொல்ல எழுதுறவர். அவர் என்ன பண்ணார், அவர் அப்படியே பக்குவமாக கூப்பிட்டு அந்த காரில் உட்கார வச்சு, இன்னைக்கு நம்ம பரிசுன்ற படத்துக்கு எம்ஜிஆர் பண்ணிக்கிற படத்துக்கு பாட்டாவது எழுதியிருக்கலாம், போய் இங்கே வந்து நம்ம அடித்து கல்லடிப்பட்டு இப்போ ரத்தம் வேற வருதேன்னாரு. உடனே பாட்டு தானே எழுதி கொண்டார். நீ கல்லால் அடித்த அடி வலிக்கவில்லை, அந்த காயத்திலே உடம்பு துடிக்கவில்லைன்னார். உடனே ராமகண்ணப்பன் சொன்னார், ஐயா இது காதல் பாட்டியா, நீ இன்னும் கல்லால் அடிச்ச அடி அழிக்கலன்னு இதை எழுதுறியான்னார். உடனே கண்ணதாசன் சொன்னார், நீ கண்ணால் அடித்த அடி வலிக்குதடி, அந்த காயத்திலே மனசு துடிக்குதடி, என்ன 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 ஏனிக்குது, ஏதேதோ நினைக்குது, வண்ண வண்ண தோற்றங்கள் 5 ரூபா, கண்ணை வட்டமிட்டு பறக்குது 5 ரூபான்னு அந்த காதல் பாட்டை வன்முறை பாட்டை மென்முறை பாட்டை மாத்தினா பார்த்தீங்களா, அவர் அவராக இருந்ததனால் சாதிக்க முடிஞ்சது. அப்ப நான் நானா இருக்கணும் சார். நான் நானாக இருந்தால் எதையுமே சந்திக்க முடியும், எதையுமே அணுக முடியும். அதனால ரசிங்கன்றேன். அதனால தான் பாரதி சொன்ன வரி எனக்கு அற்புதமான வரி, எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா. ஒன்னா ரெண்டா சார், ஒரு புல்லு முளைச்சா கூட ஒரு அழகு சார். காலையில் மார்கழி மாதம் காலையில் பாருங்கள், குளக்கரையில் இருக்கிற புல்லு முனையை பாருங்கள், முத்து முத்தாக இருக்கும். அடடா என்ன அழகாக முத்து முத்து முத்தாக வச்சுங்குது பனித்துளியை. ரசிச்சோமா நம்ம என்னைக்காவது? ரசிக்கணுங்க. அந்த ரசனை தான் மனிதனுக்கு உற்சாகத்தை தரும், ஊக்கத்தை தரும். நீங்கள் ஒரு மலரை கூட செடியை கூட ரசிச்சிங்கன்னா இன்னும் 4 பூ பூக்கணும்னா உளவியல் அறிஞர்கள் சொல்கிறான் அது. அதனால் அன்னைக்கு கூட டாஸ்மாக்கில் ஒரு 4 பேர் உட்காந்துங்கிறாங்க. டேபிளில் இருந்து செல்லு அடிக்குது. அவன் எடுத்தான். ஹலோ, ஏங்க எங்கே இருக்கிறீங்க? நான் எங்கே இருந்தால் உனக்கு என்ன? எப்போ வருவீங்க? நான் வர்றதுக்கு முன்னாடி சொல்கிறேன்.
இப்போ என்ன, அப்போ 2 சவரன் செயின் வாங்கணும்னு சொன்னி தானே நான் வந்தேன், அதில் நல்லா இல்லை, அப்படி லுக்காக இல்லை, 3 சவரன்லாம் நல்லா இருக்குது, வாங்கிக்கோ வாங்கிக்கோமா. சரி, ஃபோன் கட் ஆயிடுச்சு. அரை மணி நேரம் பொறுத்து ரிங்கடி. ஏங்க எப்போ வருவீங்க? நான் எப்போ வரேன், உனக்கு என்ன பிரச்சனை அதை சொல்லு முதல்ல. இப்போ ஜவுளி கடைக்கு வந்திருக்கேன், 3000 ரூபா புடவை அவ்வளோ லுக்காக இல்லை, பார்டர்னு நல்லா இல்லை, ஒரு 5000 ரூபாய் புடவை அருமையாக இருக்குது, எடுத்துக்கோ, வாங்கிக்கோ வாங்கிக்கோ. ஃபோன் நின்று போச்சு. பக்கத்தில் இருக்கிறவன் கேட்டான், ஏண்டா குவார்ட்ரு வாங்கி கொடுன்னு நான் கெஞ்சிங்கிறேன், காலனா கையில் இல்லைன்னு சொன்னேன், 2 சவரனுக்கு 3 சவரனா வாங்கிக்கோ, 2000க்கு 5000 ரூபாய் வாங்கிக்கோன்னு இவ்வளோ சொல்கிறியடா, தர்மமாக இதுன்னா. டே அது எவன் செல்லுன்னே தெரியல, எவனோ வச்சுட்டு போட்டுக்கிறான், கொஞ்சம் ஓவர் போலகுது, உள்ளே போனது ஓவராக இருந்ததுனால இதை வெளியில் வச்சுட்டு போயிட்டுக்கிறான். அந்த மகராசி அவன் வீட்டுக்காரமாக போலகுது, புருஷனை கேட்டு கேட்டு தான் செய்யும் போலகுது. 25 வருஷமாக எனக்கு அந்த பாக்கியமே இல்லைடா, நான் அவளை கேட்டு தான் நான் செய்கிறேன், ஆனால் புருஷனை கேட்டு செய்கிற ஒரு பெண்ணு இந்த பூமியில் இருக்கிறாளேன்னு சந்தோஷத்தில் நானும் வாங்கிக்கோ வாங்கிக்கோன்னு சொன்னேன்டா. என் கையில் அவளை காசு ஏதுறான்னு அவன் சொன்னான்னா, சார் ரசனை என்பது எல்லா இடத்துலையும் இருக்கு. வீட்டை பூட்டிட்டு போனவன் திரும்பி ராத்திரி 11:30 மணிக்கு வீட்டை திறக்கிறான், திறக்க முடியல, தள்ளாடுறான். பக்கத்து வீட்டுக்காரர் வந்து, சார் நான் ஹெல்ப் பண்ணட்டுமா, நான் வேணால் திறந்து, நீ ஒன்றும் பண்ண வேணாம், நான் திறக்கிறேன், இந்த வீடை மட்டும் ஆடாத பார்த்துக்கோ. அதனால் வாழ்க்கையில் எந்த சூழ்நிலை, ஒரு பஸ்ஸில் பயணம் பண்ணுறீங்க, அந்த பஸ்ஸில் பயணம் பண்ணும்போது சார் ரசிங்க சார், நல்லா ரொம்ப ரொம்ப விரும்பி பார்ப்பேன் சார். இதை நான் என்னுடைய புத்தகத்திலே கூட நிறைய எழுதியிருக்கேன். ஏன்னா நம்ம பாண்டிச்சேரி விழுப்புரம் பல முறை நான் ஒரு வீடியோவில் நீங்கள் கேட்டிருக்கலாம், பஸ்ஸு பயணங்களில் எவ்வளோ இருக்குது. ஏன்னா சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம கூட வந்து பயணம் பண்ணுறாங்க பாருங்கள், வினோதமான ஆளாக இருப்பாங்க அவங்க. பாண்டிச்சேரியிலேருந்து பஸ்ஸில் பயணம் பண்ணும்போது ஒரு பாட்டி அதில் ஏறி கண்டமங்கலத்தில் இறங்கணும். கண்டமங்கலத்தில் சொல்ல, கண்டமங்கலம் வந்தால் சொல்லுப்பா டிரைவருன்னு சொல்லிச்சு. டிரைவரும் ஊனிட்டான், என் கண்ணெதிரிக்க உக்காருன்னா. அது உக்காந்து அதுவும் தூங்கிடுது. காதில் கேட்ட நானும் தூங்கிட்டேன். ஆனால் கண்டமங்கலம் தாண்டி ஒரு லெவல் கிராசிங் வருங்க. இன்றைக்கி கூட நீங்கள் விழுப்புரத்துலேருந்து பாண்டிச்சேரிக்கு போன வழியில் பார்த்தீங்கன்னா தெரியும்.
அவன் லெவல் கிராசிங் தாண்டி 1 கிலோமீட்டர் போயிட்டான் சார். போய் அந்த டேர்னிங்கில் அப்படி திருப்பினா பாருங்க, ஸ்டேரிங் திருப்பின உடனே இந்த அம்மாவை பார்த்துட்டான் பாட்டி. ஐயோ ஐயோ இது சொல்லிச்சே கண்டமங்கலம் வந்தால் சொல்லுன்னு கொண்டு விடுமே என்ன தாண்டிட்டேனேன்னு சொல்லி திருப்பி அப்படியே சர்வீஸ் ரோட்டில் உள்ளே வரான் சார். உள்ளே வந்து பாட்டி கண்டமங்கலம்னா நல்ல வேளை சொன்னப்பான்னு சுருக்கு பையை திறந்து பிபி மாத்திரை எடுத்து போட்டுது. இன்னும் இறங்கலையான்னா, இல்லைப்பா கண்டமங்கலம் வந்தால் கரெக்டாக இருக்கும், பிபி மாத்திரை போட்டுன்னு என் பேத்தி சொன்னால் அதுக்கு தான் உனக்கிட்ட சொல்லி வச்சேன்னுச்சு. இப்போ டிரைவருக்கு பிபி ஏறி போச்சு. அவனுக்கு அது வரைக்கும் இல்லாமல் இருந்தான். இதே மாதிரி ட்ரெயினில் பயணம் பண்ணுங்க. தென்கச்சியார் நானும் பலமுறை போயிருக்கேன் சார். வைகையில் போயிருக்கிறோம். ஒரு தடவை வைகையில் விழுப்புரத்துலேருந்து புறப்படும் போது ஒருத்தன் ஏறிட்டான் சார். ஓடி வந்து ஏறி உட்காந்துட்டான். டிடிஆர் எங்களை கூட நிறைய பேசிக்கிட்டு வந்ததுனால புதுசாக இருந்தவனை பார்த்து டிக்கெட்டை எடுன்னார். அவனை எடுத்து கொடுத்தான். இந்த டிக்கெட்டு செல்லாதே நீட்டார். உடனே அவனுக்கு கோபம் வந்துடுச்சு சார், செல்லாத டிக்கெட்லாம் டிபார்ட்மெண்ட்டில் அடிக்கிறீங்களான்னா. அவர் ஆடி விட்டார். அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, இது வந்து நீ பேசஞ்சர் ட்ரெயினுக்கு வந்த உள்ள டிக்கெட்டு, இது எக்ஸ்பிரஸ்ஸு, இதில் வந்தது தப்புன்னா. அவன் கேட்டான், எக்ஸ்பிரஸ்னால் என்ன பேசஞ்சர்னா என்ன எனக்கு தெரியாது சாமின்னு. எக்ஸ்பிரஸ்னால் நிற்காமல் வேகமாக போகும், பேசஞ்சர்னா நின்று நின்று ஸ்லோவாக போகும்னா. அப்போ இந்த ட்ரெயின் வேகமாக போகுதுங்கிறீங்க. அவர் ஒரு மாதிரி ஆயிட்டார். என்ன பார்த்தாரு, நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கன்னு. இப்போ நான் என்ன பண்ணணும்னா, நீ வர்றது அடுத்த ஸ்டேஷனு திண்டிவனத்தில் நிற்கும், இறங்கிடுப்பா ப்ளீஸ்ன்னாரு. அவன் சொல்கிறான், திண்டிவனத்தில் நான் இறங்குறத விட வேகமாக போகிற இந்த ட்ரெயினை ஸ்லோவாக போவையே, ரெண்டு பேரும் பயணம் பண்ணலாம், எனக்கும் பிரச்சனை இல்லை ட்ரெயினுக்கும் பிரச்சனை இல்லைன்னா. அப்போ சொன்னார் டிடிஆர், திண்டிவனம் வந்தால் நான் இறங்கிக்கிறேன், ஏன்னா நானும் நிம்மதியாக இருக்கணும், நீ நிம்மதியாக இருக்கணும், நீ புறப்பட்டு போப்பான்ட்டார். ஏன்னா வேடிக்கை மனிதர்கள், வித்தியாசமான மனிதர்கள் எல்லாம் இருப்பாங்க சார். இப்போ அந்த கொரோனா பீரியடு வந்தது இல்லை, அதில் எவ்வளோ காமெடி நடந்திருக்குது. நீங்கள் அதை நிறைய பேர் வருத்தமாக இருந்தாங்க. நான் துரைசாருக்கு கூட நான் ஃபோன் பண்ணியிருக்கேன், 2-3 முறை ஃபோன் பண்ணேன். 2.5 வருஷத்தில் நிறைய பேருக்கு நான் ஃபோன் பண்ணேன் சார். உண்மையிலே சொல்கிறேன், எப்படி இருக்கிறீங்க, எதா இருக்கிறீங்க. அவங்க சில ஒருத்தர் 2 பேர் கண்ணீரே விட்டாங்க. சுற்றி இருக்கிற உறவுகள் கூட என்னை கேட்கலையா, எப்போ மேடையில் பார்த்தேன் நாம் என்னை விசாரித்த பற்றியா ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சின்னு பாராட்டினான். உண்மையிலே மகிழ்ந்தேன். ஆனால் என்ன ஒருத்தன் கேட்டான், புலவரே இருக்கிறியான்னா. இல்லை, அவன் எதை நினச்சிங்க கேட்குறான்னு தெரியல, என்ன மெட்ராஸ்லாம் பல விதமாக பேசுகிறாங்கன்றான். ஏன்னா நிறைய விசேஷங்கள். அதான் தான் சொல்கிறாங்களே, துன்பத்தை கூட இன்பமாக பார்க்க பழகுனார் திருவள்ளுவர். இடுக்கண் வருங்கால் நகுக. நாங்கன்னா ஒரு துன்பத்தை பார்த்துட்டு சிரிக்க சொல்லலை அவரு. ஒரு துன்பமாக இருந்தால் அந்த துன்பத்திலிருந்து மீள்வதற்குரிய மார்க்கம் எப்பொழுது கிடைக்கும்னா, சிரிப்பதற்குரிய மனோநிலையை நீ பெற்றிருந்தால் தான் துன்பத்திலிருந்து வெளியிலே வருவதற்குரிய வழிமுறைகள் கிடைக்கும் என்பதனால அந்த மனோபக்குவத்தை பெற்றுக்கொள்ளும் தான் வள்ளுவர் சொல்றார். எவ்வளோ அழகான குறள் தெரியுமா அது? அதனால் வாழ்க்கையில் எப்பயுமே அந்த ஒரு மகிழ்ச்சி, அந்த மகிழ்ச்சி இருந்தால் தான் நம்ம மன மார்க்கம் நிறைய கிடைக்கும். அதனால் மீண்டும் நான் நினைவுபடுத்துகிறேன், எல்லா இடங்களிலும் மகிழ்ச்சியை கொண்டாடுவோம் நாம்.
நிறைய படிக்கிறது மூலமாக வரும், கேட்கறது மூலமாக வரும். வாரியார் சுவாமிகள் தான் சொல்லுவார், சார் இந்த உலகத்தில் அவர் மாதிரி ஒரு உபன்யாசகரை நீங்கள் பார்க்க முடியாது, இன்னும் பிறக்கலையே, யாரும் வரலையே. ஒரு கூட்டத்தில் சொல்லுவார், எதையுமே கற்றுக்கொள்ள வைப்பார் அவர். சாமி மாலையை போட்டுக்கிட்டு தான் பேசுவார், எப்பயுமே கழுத்தில் மாலை போட்டு தான் பேசுவார். பேசிக்கிட்டே இருக்கிறாரு. அவருக்கு மாலை போடுறதுக்கு ஒருத்தன் ரொம்ப நேரமாக அரை மணி நேரமாக நிற்கிறான். ஆனால் இவர் என்ன பண்ணார், அவனுக்கு உடனே கூப்பிடல. சரி ரொம்ப நேரம் நிற்கிறானே பாவம்னு சொல்லிட்டு என்ன பண்ணார், சின்ன பிள்ளைகள்லாம் பார்த்து எப்பயுமே கேள்வி கேட்பார். கேட்ட உடனே அவன் கந்த சஷ்டி கவசம், திருவருட்பா, திருவாசகம், சின்ன சின்ன புக்கு பரிசு கொடுப்பார். அதில் ஒரு நாகரிகம் பாருங்கள், பெரியவங்களை பார்த்து கேட்ட கேள்வி கேட்ட வரலாறே கிடையாது. ஏன்னா அவருக்கு ஆன்சர் தெரியலன்னா அவர் அவமானப்படுத்தப்பட்ட குற்றம் வருன்றதுனால சின்ன பிள்ளைகளை தான் கேள்வி கேட்பார். அவ்வளவு நாகரிகமான பண்பாட்டை வளர்த்தார் மேடையில் அவர். கேட்டார், ஒரு பையனை கேட்டார், பதில் சொல்லிட்டான். உடனே கந்த சஷ்டி கவசத்தை கொடுத்து அவனை கிட்ட கூப்பிட்டு கழுத்தில் இருக்கிற மாலையை எடுத்து போட்டார். இதுதான் நேரம்னு அவன் அந்த ஆள் ஓடி வந்து கழுத்தில் மாலையை போட்டான் சாமிக்கு. அப்போ சொன்னார், உபதேசத்தை ஆரம்பிக்கும் போது, நாம் ஒருவருக்கு ஒரு பொருளை கொடுத்தால் நமக்கு கொடுப்பதற்கு இன்னொருவரை இறைவன் ஏற்பாடு செய்வான்னு அதைய அந்த சூழ்நிலையை தனக்கு சாதகமாக்கினார். பார்த்தீங்களா? இப்போ அப்படிப்பட்டவர் தான் சார் வெல்ல முடியும் எந்த சூழ்நிலையிலும். அலெக்சாண்டர் போர்க்களத்துக்கு போகிற போதெல்லாம் படை வீரர்கள் கொஞ்சம் சோர்ந்துட்டான், டாஸ் போட்டு தான் சொல்லுவாராம். அப்படி நாணயத்தை சுண்டி போடுவாராம். பூ விழுந்தா போக வேண்டாம் சண்டைக்கு, தலை விழுந்தா போவோம் போவோம்னா தலை விழுந்தது புறப்பட்டு போனான். 10 முறை அந்த மாதிரி தான் பயணம் பண்ணாரு. தலை விழுந்தது போனான். எல்லாருமே போய் ஜெயிச்சுட்டு திரும்பி வரும்போது தான் சொன்னார், அந்த நாணயத்தில் ரெண்டு பக்கமும் தலை இருக்கிறது அப்பதான் தெரியும். அந்த வேகம் அப்பதானே சார் வரும். மனம் தானே தீர்மானிக்குது. வெற்றியையும் தோல்வியையும் தீர்மானிப்பது மனம். அந்த மனம் மகிழ்ச்சியாக இருக்கணும்னா நலம் தரும் நகைச்சுவைகளை ரசிப்போம். மனசை பாழாக்கிற நகைச்சுவை நமக்கு வேண்டாம் சார். குமரியானந்தனை கல்கத்தா தமிழ்ச்சங்கத்துக்கு கூப்பிட்டுருந்தாங்க. எப்போ கல்கத்தா தமிழ்ச்சங்கம், அவர் ஐயா சொல்றதுனால சொல்றேன், 25வது வெள்ளி விழாவுக்கு கூப்பிட்டுருந்தாங்க குமரியானந்தனை. அப்போ அந்த வரவேற்பரை சொன்ன அந்த சங்கத்து தலைவர் என்ன சொன்னார், செயலாளர், இது காலை பருவம் அடைந்து விட்டது, எங்கள் சங்கம் காலை பருவம் அடைந்தது. 25 வயசுனா காலை பருவம் இல்லையா, காலை பருவம் அடைந்ததுன்னு பேசி முடிச்சுட்டு உட்காந்துட்டார். குமரியானந்தன் வந்தார். காலை பருவம் இந்த சங்கம் எய்தியதனால் தான் இந்த குமரியை பேச அழைத்திருக்கிறார்கள்னாரு. என்னங்க தமிழ், என்ன அழகான தமிழ் தெரியுமா? அவருடைய 90வது வயது பிறந்த நாளில் சத்தியமூர்த்தி பவனில் பேசுகிற போது நான் இதை சொன்னேன். சார் ரொம்ப மகிழ்ந்து போய் கண்ணீர் விட்டார் சார் அவர். நானே மறந்து போன விஷயத்தெல்லாம் ஞாபகப்படுத்தினே புலவரே அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டார்.